பெரிய குயிலை ஊர்மக்கள் கொண்டாடிய பள்ளி நூற்றாண்டு விழா. கோவை பெரிய குயிலையில் 1907ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. பெரிய குயிலை ஊர் பொதுமக்கள் சார்பாக கொண்டாடப்பட்ட நூற்றாண்டு விழாவில் ஜோதி தீபம் ஏற்றி அனைவரும் பள்ளிக்கு ஊர்வலம் வந்தனர். இந்நிகழ்வில் 80 வயதிற்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு பழைய நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டனர். இதில் பள்ளி கல்வித்துறை தலைவர் தலைமையில் அனைவரும் நல்லிணக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து மாணவர்களின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஊர் தலைவர் வேலுக்குட்டி தலைமை வகித்தார். இதில் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் முன்னாள் மாணவர்களை கௌரவித்தனர்.
இந்த பள்ளி 1907 ஆரம்பித்து 1907இல் ஆரம்பித்து இன்று நூற்றாண்டு விழா சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கிறது. இந்த பள்ளியில் படித்த பல மாணவர்கள் என்ஜினியர், டாக்டர், ஆசிரியர், லாயர் மற்றும் IT field மற்ற எல்லா துறைகளிலும் படித்த முன்னாள் இந்நாள் மாணவர்கள் எல்லாரும் வெளிநாடு மற்றும் பள்ளிகளில் படித்து நல்ல வேலைகளில் பணியாற்றியிருக்கிறார்கள். மற்றும் இந்த பள்ளிக்கு வந்த அத்துணை ஆசிரியர்களும் பள்ளி குழந்தைகளுக்கு பொதுமக்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து எந்த கருத்து வேறுபாடு இல்லாமலும் நமது பள்ளி மென்மேலும் வளர்ச்சி அடைய உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்துள்ளார்கள். 2001 ஆண்டு இந்த பள்ளி ஆரம்ப பள்ளியாக இருந்தது. நடுநிலை பள்ளியாக தரம் உயர்ந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பக்கமாக உள்ளது. கூடிய விரைவில் இன்னும் ஓரிரு ஆண்டுக்குள் உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த நாங்கள் எல்லாம் ஆசிரியர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பொதுமக்களும் இந்த பள்ளியிலே குழந்தைகளை சேர்த்து உறுதுணையாக அனைவருக்கும் ஒற்றுமையோடு இருந்து அரசாங்கம் கவனத்தை கொண்டு செலுத்தி எங்கள் பள்ளி உயர்நிலைப் பள்ளி ஆக வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடும் ஆசிரியர் ஒத்துழைப்போடும் முன்னாள் இந்நாள் மாணவர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.